தேவனே, நான் என் முகத்தை என் தேவனாகிய உமக்கு முன்பாக ஏறெடுக்க வெட்கி கலங்குகிறேன்.
என் தேவனே,
எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலைக்கு மேலாக பெருகிற்று. எங்கள் குற்றம் வானபரியந்தம் வளர்ந்து போயிற்று.
எப்படிங்க நமக்கு உயர்ந்த வஸ்திரம் கிடைக்கும்? இப்படி இன்னொரு வசனம் இருக்குது. தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு போன அவனுடைய வஸ்திரம் எப்படி போயிருக்கும்? பன்னியை மேய்ச்சானே, அந்த பன்னி மேய்ச்சனுடைய வஸ்திரம் எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்கயா ஜோசுவையா? பன்னி மேய்க்கிறனுடைய வஸ்திரம் எப்படி இருந்திருக்கும்? ஆ? அழுக்கா இருந்திருக்கும், அப்படித்தானே இருந்திருக்கும். அப்ப அந்த அழுக்கு வஸ்திரத்தோட தகப்பனிடத்துல வந்த அவன் என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா? உம்முடைய பிள்ளை என்று சொல்வதற்கு எனக்கு என்ன இல்லை, அருகதை இல்லை. இங்க எரேமியா சொல்றாரு பாருங்க, என் தேவனே, நான் என் முகத்தை என் தேவனாகி உமக்கு முன்பாக ஏறெடுக்க வெட்கி கலங்குகிறேன். சரி, மேல அந்திப்பலி நேரத்திலே நான் துக்கத்தோடு எழுந்து கிழிந்து கொண்ட வஸ்திரத்தோடு சால்வையோடு முழங்கால் படியிட்டு. சிலருடைய வஸ்திரம் கிழிஞ்சு கிடக்குது, ஏதோ ஒரு காரியத்தினால் கிழிக்கப்பட்டு கிடக்குது. பன்னி மேய்ச்சவனுடைய வஸ்திரம் நான் நினைக்கிறேன் கிழிஞ்சு கந்தலா போயிருக்கும். எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு ஒரு மனுஷன் போனான். அவன் கள்ளர் கையில அகப்பட்ட உடனே அவன் வஸ்திரத்தை என்ன செஞ்சார்கள்? கள்ளர்கள் உரிந்து கொண்டார்கள். நல்லா கவனிக்கணும். வஸ்திரம் ரட்சிப்புக்கு அடையாளம் மாத்திரமல்ல, குணாதிசயத்துக்கு அடையாளமா இருக்கு. அவனுடைய சத்துருவுடைய முதல் மெயின் என்ன தெரியுமா? நம்முடைய குண அதிசயத்தை உருவிடணும். நீ கிறிஸ்தவன் வெளியே என்ன செய்யக்கூடாது? தெரியக்கூடாது. உன் பேச்சுல, உன் நடக்கையில, உன் எண்ணத்துல, உன் ஓட்டத்துல கிறிஸ்தவனே தெரியக்கூடாது. அது என்னமோ தெரியல, மற்றவங்களெல்லாம் விட்டுருவாங்க. நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா அதை தான் சொல்லிடுவாங்க. ஆரம்ப காலத்துக்கு ஒருவேளை அப்படி இல்லை, நீ எல்லாம் ஒரு கிறிஸ்டினான்றாங்க, நீ எல்லாம் சர்ச்சுக்கு போறியான்றாங்க. ஏன்? ஒருவேளை நம்மளை காட்டி ஒரு பெரிய பரிசுத்தமான அவங்க பார்த்திருக்கலாம், ஒரு கிறிஸ்டின்னா இப்படித்தான் இருப்பாங்களோன்னு நினைச்சிருக்கலாம். அந்த பார்வையில நம்மளை பார்த்த பொழுது, நம்ம அழுக்கு கிழிஞ்சு போன கந்தையோட அழுக்கு துணியோட பார்க்கும் பொழுது அவங்க சொல்லிடுறாங்க, ஐயோ இவன்லாம் ஒரு கிறிஸ்டினா. இயேசு கிறிஸ்துவுடைய அச்சு அடையாளங்களை கொண்டவர்கள் அப்போஸ்தலர் புஸ்தகத்துல போய் பாருங்க, பலுகி பெருகினபடினாலே அவர்களுக்கு கிறிஸ்துவர்கள் என்று பெயர் வந்துச்சாம். கிறிஸ்துவர்கள் என்கிற பேர் ஏன் வந்துச்சு? கிறிஸ்துவை போல வாழ்ந்ததினாலே கிறிஸ்துவர்கள் என்கிற பெயர் வந்துச்சு. அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு கிறிஸ்துவர்கள் என்கிற பெயரை வைத்துக் கொண்டு தேவனுக்கு பிரியமில்லாத சுபாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது தேவ சமூகத்தில் எப்படிங்க நிலைத்து நிற்க முடியும்? கிறிஸ்துவர்கள் என்கிற பேர் சர்டிபிகேட் வேணா இருக்கலாம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம், ஆனா பரலோகம் அங்கீகரிக்குமா என்பதை நீங்கள் நான் சிந்திக்கணும். பரலோகம் அங்கீகரிக்கணும்னா இன்றைக்கே நாம் நம்மை சரி செய்து கொண்டு 30, 60, 100மாய் மாறி நல்ல கனி கொடுக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அல்லேலூயா. 2 நாளாகமம் புஸ்தகம்.